Omsakthi, Om Adiparasakthi. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. தினம் தினம் ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, இந்த இக்கட்டான சூழ்நிலை, என் தினசரி தேவைகளை கூட பூர்த்தி செய்ய கடுமையான நிலை உள்ளதே அம்மா என்று நீ புலம்பும் உன்னுடைய குறைகள் எனக்கு கேட்கின்றது தங்கமே. உன் நிலைமையை எப்படி நான் அறியாமல் இருப்பேன்? எப்படி இயற்கையில் பருவநிலை மாற்றம் நான்கு விதமாக இருக்கின்றதோ அதே போலவே மனிதனின் வாழ்க்கையும் ஏற்றம், நடுநிலை, இரக்கம் எல்லாம் இழந்து நிற்கும் காலம் என நான்கு நிலைகளையும் மனிதன் தன் வாழ்வில் கடந்தாக வேண்டும். இதைத்தான் நம் முன்னோர்கள் இயற்கைதான் வாழ்க்கை, இயற்கையால் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளும் மனித வாழ்க்கைக்கு பொருந்தும். அதனால் மனிதனின் வாழ்வு இயற்கையை சார்ந்ததுதான். அதன் சக்கரத்தில் தான் சிறு கோலாய் அனைவரும் பயணிக்கின்றோம். வாழ்க்கை என்பது இயற்கையான வட்டம். அதன் வடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் அதற்கு எல்லாம் ஒன்றுதான். யாரிடமும் அதற்கு பேதம் கிடையாது. இந்த சூழ்நிலையை தனக்கான பாடமாய் எடுத்து எல்லா சூழலுக்கும் உன்னை பழகிக் கொள்ள வேண்டும் தங்கமே. இது நாள் வரை நீ கடந்து வந்த பாதைகளில் மூன்று பகுதிகள் முடிந்துவிட்டன. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை ஏற்றமாகத்தான் இருக்கும், சந்தோஷமாகத்தான் இருக்கும். உன் தாயின் கருணை பார்வை உன் மீது முழுவதுமாக பட்டுவிட்டது. உனக்கு நல்லது நடக்க தொடங்க போகின்றது. அதை நடத்தி வைக்கவே நானே உன்னை தேடி வரப்போகின்றேன். நீ நிமிர்ந்து நிற்கப் போகின்றாய். நீ ஒதுக்கப்படும் சபைகளில் நிமிர்ந்து நில் தங்கமே. நீ புகழப்படும் சமயங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் கோபமாக இரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. நீ ஜெயிக்கும் தருவாயில் வேகமாய் இரு. நீ ஜெயித்த பிறகோ அதிவேகமாக இரு. இதை மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடைபிடித்து வா. இதன் பிறகு உனக்கு தோல்வி என்பது ஒரு நாளும் கிடையாது. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் அனைத்துமே மறைந்து போக போகின்றது. வேதனைகளிலும் சோதனைகளிலும் இருந்து நீங்கி இனி உனக்கு அனைத்தும் சாதனைகளாகவே மாறப்போகின்றது. தேவையில்லாமல் இப்பொழுது மனக்குழப்பத்தில் இருக்கின்றாய். அனைத்திற்கும் ஒரு தீர்வு உண்டு தங்கமே. நீ தேவையில்லாத விஷயங்களை பற்றி இப்பொழுது யோசிக்காதே. யாரிடமும் விவாதமும் செய்யாதே. நான் செய்வதை கேட்டு என்னுடைய நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு தங்கமே. உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். உன் உண்மையான அன்பை பற்றி தெரியாதவர்களிடம் உன்னுடைய கோபத்தை ஒரு நாளும் காட்டாதே. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது உன்னுடைய கோபம் ஒரு அன்புதான். அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பாதி சந்தோஷத்தை இழந்து நிற்கின்றாய். அடுத்தவர்களுக்காக ஒரு நாளும் நீ கலங்கி நிற்காதே. மனதில் உறுதியோடு இரு. என் மீது முழு நம்பிக்கை உனக்கு எந்த அளவிற்கு இருக்கின்றதோ அதே நம்பிக்கை உன் மீதும் நம்பிக்கை இருக்கட்டும். இனி உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன், நல்லதையே நடத்தி வைப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.